தமிழ் தேசிய இனத்தின் ஆதி தொல்குடி மக்களுள் ஒன்றான தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் நெடுநாள் கோரிக்கையான தனி இடப்பங்கீட்டோடு கூடிய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முழுமையாக ஆதரிப்பதோடு அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒன்றிய அரசை இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.
சமூக நீதிக்கும் சம வாய்ப்பிற்கு வாய்ப்பிற்கும் எதிரான நீட் தகுதி தேர்வுக்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளித்து நீட் தேர்விலிருந்து நிரந்தர விலக்கு தர இந்திய ஒன்றிய அரசு முன் முன்வர வேண்டும் என கோருவதோடு, தமிழக சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்ட முன்வரைவு முன்வரைவுகளுக்கு ஆளுநர் உடனடியாக ஒப்புதல் தர வேண்டும் என இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது.